Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கருஞ்சீரகத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை நீங்கள் சாப்பிட்றதால இவ்வளோ நன்மை கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை உங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. நாம் சாப்பிட்ற உணவு முறையிலேயே மிகவும் மருத்துவ பயன்கள் கொண்டதாக இருக்குது. நம்ம உணவு வகையில் கருஞ்சீரகம் இல்லாமல் எந்த உணவும் சமைக்கப்படுவதில்லை. நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த கருஞ்சீரக விதைகளை மருத்துவ நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்கலாம். கருஞ்சீரகம் பல்லாயிரம் ஆண்டுகளாகவே மருத்துவத்தில் முக்கிய பங்காற்றி வருது. கருஞ்சீரகத்தை வறுத்தோ அல்லது வறுக்காமலோ நான் நம் உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. கருஞ்சீரகத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். கருஞ்சீரகத்தில் நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் இது ஆற்றல் நிறைந்த ஒரு உணவாக இருக்குது நமக்கு. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B twelve, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் பதினேழு பர்சன்ட் புரதமும் இருபத்தாறு பர்சன்ட் கார்போஹைட்ரேட்டும் மற்றும் ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் தாவர எண்ணெய்களும் இருக்குது. கருஞ்சீரகத்தோட மருத்துவ பயன்களை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நினைவுத்திறனை மேம்படுத்துது. வெறும் வயிற்றில் இதில் தினசரி நீங்கள் சாப்பிட்டு வரதுனால மூளையின் செயல்பாடு அதிகரிக்குது. வயதானவர்களுக்கு ஏற்படும் நினைவுத்திறன் குறைவையும் இது சரி செய்யுது. கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்தி வந்தால் அது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்குது. செகண்ட் ஒன்று வந்து நீரிழிவு நோயை தடுக்குது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தால் அவர்கள் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெற பிளாக் டீயுடன் கருஞ்சீரகத்தை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வர்றது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்டு ஒன்று வந்து இதயத்துக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்து ரத்தத்தில் கெட்ட கொழுப்புகளின் அளவை கட்டுப்படுத்தி இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபோர்த் ஒன்று வந்து வீக்கத்தை குறைக்குது. கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு இருக்கிறதுனால உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க உதவுது. கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளை தடவுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்குது. உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்துமாறு ஆயுர்வேதத்தில் மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
ஃபிஃப்த் ஒன்று வந்து இரத்த அழுத்தத்தை குறைக்குது. கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலின் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைப்பதோடு இரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத நம்மளை பாதுகாக்குது. உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிச்சிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சிக்ஸ்த்து ஒன்று வந்து பற்களின் வலிமைக்கு உதவுது. கருஞ்சீரகம் பற்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஈறுகளில் இரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்கும் சிறந்த தீர்வாக இருக்குது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக அமையுது இந்த கருஞ்சீரகம். வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தும் பொருட்டு அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் இரண்டு முறை ஈறுகளில் தேய்த்து வரதுனால பற் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது நமக்கு. நெக்ஸ்ட் ஒன்று வந்து ஆஸ்துமாவை குணப்படுத்துது. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம மாசு காரணமாக ஆஸ்துமா என்பது தற்போது சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூட ஒன்றாக இருக்குது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் இனிய வரப்பிரசாதமாக இருக்குது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை மற்றும் தேன் கலந்து குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து உடல் எடையை குறைக்க உதவுது. கருஞ்சீரகம் நம் உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து நாம் சிக் ஆகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் குடித்து வர உடல் எடை ரொம்பவும் குறையுது. நெக்ஸ்ட் வந்து தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. சருமம் மற்றும் முடிகளின் பராமரிப்பிற்கு கருஞ்சீரகம் முக்கிய பங்காற்றுது. நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை சாறில் கலந்து முகத்தில் தடவி வர உங்கள் முகம் பளபளப்பாக இருக்கும். கருஞ்சீரகத்தில் உள்ள சத்துக்கள் முடியின் வளர்ச்சியை துரிதப்படுத்துவதோடு முடி உதிர்வை கட்டுப்படுத்துது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து சிறுநீரகத்தை பராமரிக்குது. நீரிழிவு காரணமாக சிறுநீரகத்தில் ஏற்படும் பாதிப்புகளை களைய கருஞ்சீரகம் பெரிதும் துணை புரியுது. இது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதோடு கிரியாட்டின் சீரம் அளவை அதிகப்படுத்துது. இரத்தத்தில் யூரியாவின் அளவை கட்டுப்படுத்துது. சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்கள் மற்றும் சிறுநீரக பாதிப்புகளுக்கு நல்ல தீர்வு அமையுது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. கருஞ்சீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள புற்றுநோயை உருவாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எதிர்த்து போராடுது. மார்பக புற்றுநோய், செர்விக்கல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், பான்கிரியாட்டிக் கேன்சர் உள்ளிட்டவைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து தலைவலிக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைய இளைய தலைமுறையினர் தலைவலியால் ரொம்பவும் அவதிப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நவீன மருத்துவ முறைகளை காட்டிலும் இயற்கை மருத்துவம் அவர்களுக்கு சிறந்த பயனை தருது. தலைவலியால் அவதிப்படுபவர்கள் கருஞ்சீரக எண்ணெயை முன் தலையில் சிறிது தடவி வர கடுமையான தலைவலி உள்ளிட்ட பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் கிடைக்குது.
கருஞ்சீரகத்தை பயன்படுத்துவதால் இன்னும் சில நன்மைகள் என்ன அப்படின்னா, மலச்சிக்கலுக்கு குணமளிக்குது, மூல நோய்க்கு தீர்வாக இருக்குது, உடலில் படிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை குறைக்குது, வயிற்று புண்ணை குணப்படுத்துது. இந்த மாதிரி health சம்மந்தமான வீடியோக்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.